Udalnalamum Parigaramum.
நேர்களே, மரண பயத்தினால் பல சிக்கல்கள், பல நோய்கள் எனக்கு வந்துவிட்டது. எனக்கு பிபி வந்துட்டு திடீர்னு நான் டாய்லெட் போகும் பொழுது எனக்கு பூட்டக்கூடாது, நான் டாய்லெட்லேயே செத்து போடுவேன் அப்படின்னு ஒரு பயம். சில பேர் இருட்டில் போனால் எனக்கு வந்து பேய் பிடிச்சிடும், நான் செத்து போடுவேன் அப்படின்னு ஒரு பயம். நாங்கள் தனியாக வியாபாரத்துக்கு போனால் அங்கே வந்து எனக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம். இங்கிலீஷில் ஃபோபியாவும் சொல்லுவாங்க, சில பேர் வந்து டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணமே ஆத்மா காரக கிரகமான சூரியன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் சனி சடாஷ்டகமாக இருந்தால், சூரியன் பலஹீனமாக இருந்தால், அல்லது சூரியன் ராகு உடன் இருந்தால், அல்லது சூரியனை ராகு பார்த்தால் பித்ரதோஷம் உருவாகும். பித்ரதோஷம் உருவாகினால் அவர்கள் வீட்டில் வடக்கு திசை சுத்தமாக இருக்காது. அப்பொழுது அவர்களுக்கு இந்த மரண பயம் அதிகமாக இருக்கும். இரண்டாம் விஷயம், மரண பயம் இந்த இருபத்தி எட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கின்ற பசங்களுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு நான் செத்துப்பிட்டா என் வாரிசுக்கு என்ன நடக்கும் என்று ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நைன்டி நைன் பர்சன்ட் ப பல பேருக்கு இருக்குது இந்த பயம் இந்த ஏஜில். ஏன் என்றால், இப்போல்லாம் டிவியில் ஆடு, எனக்கு இந்த இன்சூரன்ஸ் பண்ணிவிடுங்க, நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா நாங்கள்லாம், அதாவது இன்சூரன்ஸ் பணம் இருந்தால் நீங்கள் செத்து போனாலும் பரவாயில்லையா, அந்த அளவுக்கு வந்துடுச்சு நம்ம மக்கள்கள் எல்லாம். செத்து போனாலும் எங்களுக்காக பணம் விட்டு சாவு அப்படின்றாங்க. அதனால் அந்த மனிதன் யார் யார் வீட்டில் அவங்க மனைவி இந்த மாதிரி பேசுகிறாங்களோ அவங்களுடைய ஜாதகம் பாருங்க. சுக்கிரன் செவ்வாய், அங்கே சுக்கிரன் பலகீனமாக இருக்கும், செவ்வாய் பலம் அதிகமாக இருக்கும். ராகு சுக்கிரன் சேரும், அல்லது சந்திரன்லேருந்து எட்டு சனி இருக்கும், சந்திரனும் பலகீனமாக இருக்கும். இவர்களுடைய எல்லா மனைவிகளும் ஓ, நீ செத்து பண்ண நாளைக்கு சாவியா, பரவாயில்ல, பசங்களுக்காக ஏதாவது செஞ்சு செய், ஒரு வீடாவது கட்டிட்டு விட்டுட்டு போ, அப்போ நீ செத்தா பரவாயில்ல, நாங்கள் சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்வாங்க. என்ன ஏஜ் இருக்கும்? இந்த ஃபார்ட்டிலேருந்து ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மனநோய் வந்துடும். இந்த மாதிரி வீட்டில் பேசுவாங்க. இந்த கிரக அமைப்பு இருந்தால் அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா இவனுக்கு நைட்டெல்லாம் சிந்தனை பண்ணுவான், என்னடா செய்யுது நம்ம திடீர்னு ஏதாவது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த டைமில் சூரிய தசை நடந்து அந்த சூரியன் பலகீனமாக இருந்தால் நைட்டெல்லாம் தூங்க மாட்டான். வயிற்றுல பித்தம் அதிகமாக இருக்கும். டாய்லெட் போனாலும் ஒரு ஊசி உளுந்தாலும் பயந்து எழுந்திருப்பான். இவனுக்கெல்லாம் பேய் ஓட்டுவாங்க, அது ஓட்டுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. இதுக்கு என்ன காரணங்கள்? வீட்டுக்கு சென்டர் ஆஃப் ஈஸ்டில் சோர்ஸ் ஆஃப் வாட்டர் இருந்ததுன்னா, இவர் வடமேற்கில் படுத்தாருன்னா, டார்க் கலர் யூஸ் பண்ணாங்கன்னா, சமையல் அறையில், இப்போ கொஞ்சம் ஏழைகளுக்கு வந்துடலாம், சமையல் அறை மேடைக்கு கீழே தண்ணீர் பிடித்து வைத்தால், சமையல் அறை மேடை கீழே தண்ணீர் பிடித்து வைத்தால் அந்த வீட்டில் கணவன் மனைவி சண்டை, மனநோய், மிருத்யு பயம், சாவுடைய பயம் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டின் வண்ணம் பச்சை வண்ணமாக இருந்தால், கிரீன் கலர் இருந்ததுன்னா அந்த வீட்டிலேயே மனநோய் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏனென்றால் பச்சை கலர் வந்து குளிர் கொடுக்கும், ஸ்லோனஸை கொடுக்கும். பூரா வீட்டில் ஒரு வடக்கில் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் தெற்கில் மேற்கில் கிழக்குலெல்லாம் இருந்ததுன்னா பெரிய பிரச்சனை கொடுக்கும். சில பாகம் கிழக்கில் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு திசையில் இருந்தால்தான். கிழக்கிலும் வடக்கிலும் பச்சை இருந்தால் அது ஓரளவுக்கு பிரச்சனை கொடுக்காது. ஆனால் தெற்குலேயும் மேற்கில் இருந்ததுன்னா அந்த வீட்டில் மனநோய் அதிகமாக இருக்கும். டார்க் ப்ளூ வண்ணம் இருக்கு, கண்டிப்பாக ஹிருதய நோயுடன் வாழ்வார்கள், பயத்துடனே வாழ்வார்கள். நான் செத்து போடுவேன், எனக்கு ஏதாவது வந்துடும், நான் கனவுல எங்கள் அப்பாவை பார்த்தேன், என்னை கூப்பிட்ற மாதிரியே இருந்தது, எங்கள் தாத்தாவை பார்த்தேன், அப்படியே எனக்கு ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி பார்த்தேன், நான் செத்து போயிட்டா என் பையனுக்கு என்ன நடக்கும், என் மனைவிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு இந்த சிந்தனை உடனே வாழ்வார்கள். இன்னொரு இருக்குங்க, வீட்டில் வந்து நைட்டு சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் கழுவாமல் வைக்கிறது, பல்லு வளர்க்காமல் இருக்கிறது, கவந்து படுக்கிறது, வயிற்றால படுக்கிறது, இவங்களுக்கு எல்லோருக்கும் மனநோய் இருக்கு என்று அர்த்தம். பாருங்க, ஒபிசிட்டிக்கு ஒரு காரணமே வந்து மனநோய் அப்படின்னு சொல்லலாம், பயம் என்று சொல்லலாம். என்னது, ஓவர் திங்கிங் பண்ணும் பொழுது இவர்கள் எல்லோருக்கும் வந்து அந்த பயம் வந்து சேர்ந்து விடும். ஏனென்றால் இவர்கள் நமக்கு மேலே இருக்கிற ஆண்டவனை நம்பாமல், நான் செஞ்சாதான் நடக்கும், நான் செய்யறனால தான் நடக்குது, நான் இதை செய்யலைன்னா ஒன்றுமே நடக்காது, இவங்களே வந்து அடுத்தவங்களுடைய தலையெழுத்து எழுதுகிற மாதிரி பேசுவாங்க. நான் பண்ணாதான் இவன் சாப்பிட முடியும், நான் பண்ணாதான் இவன் பையனுக்கு ஃபீஸ் கட்ட முடியும் அப்படின்னு ரொம்ப அதிகமாக சிந்தனை செய்கிறது ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னொன்று, ஜாதகத்தில் உங்கள் ராசியிலேருந்து மூணாவது பாவத்துக்கு குரு மாறும் பொழுது, இப்பொழுது நீங்கள் பார்க்கும் பொழுது குரு மூணாவது பாவத்தில் யாருக்கு இருக்கு? மீன ராசிக்கு இருக்கு. சனி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் இவர்களுக்கு time of separation from near and dear, அதாவது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள விட்டு பிரிகிற காலம் வரும் பொழுது இவர்களுக்கு இந்த மனநோய் வர்றதுக்கு, இந்த பயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இந்த மந்திரத்தை தினமும் ஜபிக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப பயம் இருக்கும் பொழுது கஜேந்திர மோக்ஷம் படிக்க வேண்டும். கஜேந்திர மோட்சம் எப்போ படிக்கணும்? நைட்டில் சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லாம் படுக்கிறாங்க இல்லையா, அப்பொழுது அந்த கஜேந்திர மோட்சம் நைட்டு படுக்கணும், படிக்கணும். நைட்டு படுக்கும் பொழுது அதை படிக்க வேண்டும். கஜேந்திர மோக்ஷம் படிக்க முடியல கேளுங்க, யூடியூப்ல போட்டு கேளுங்க, பயம் எல்லாமே நீக்கிடும், தைரியமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் காலையில் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேளுங்க, படிங்க. இப்போ நான் சொன்ன சில பேர் வந்து இன்னொரு ஒத்துக்க மாட்டீங்க, ஆனால் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை உப்பு கம்மியாக சாப்பிடுங்க அல்லது உப்பை விட்டு விடுங்க. உங்களுக்கு இருக்கின்ற சகல பயமும் நீங்கி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.